தொடர்ந்து நம்மிடையே மூத்த பத்திரிகையாளர் திரு ஷபீர் அகமது இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் திரு ஷபீர்.
வணக்கம்.
இப்போ நாளை தவெகவில் இணைகிறார் செங்கோட்டையன், அதனால் தான் தற்போது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார் என்று தகவல் வெளியாகி இருக்கிறது. இது அரசியல் களத்தில் எப்படி எதிரொலிக்கும்?
அதாவது திரு செங்கோட்டையன் அவர்கள் ஒரு மூத்த அரசியல் தலைவர், அதிமுகவில் நீண்ட காலம் பணியாற்றிய ஒரு நபர், நன்கு அறியப்பட்ட ஒரு முகம். அவர் வந்து ஒரு ஹை ப்ரொஃபைல் லீடர் அப்படின்றதான் நம்ம வந்து பார்க்கணும். அவர் இப்ப தவெகவில் இணைவது அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது அப்படின்றதுதான் இந்த நடவடிக்கை அப்படின்றது காமிக்குது அவருடைய ரெசிக்னேஷன். ஏன்னா அவரு கிட்டத்தட்ட பத்து முறை இந்த பத்து முறை எம்எல்ஏவாக இருக்கிறார். அவ்வளவு பெரிய ஒரு பொசிஷன்ல இருக்கக்கூடியவர் ஒரு கட்சியில, ஒரு மாற்று கட்சியில இணைய போகிறார் அப்படின்னும் போது அந்த அதிமுக எம்எல்ஏ அப்படின்ற அந்த டேகோடைய அவர் அங்க போக முடியாது. அங்க போனாலும் வந்து அது ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். ஆகவே அதுக்காக தான் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்றது உறுதியாகிறது. அவரும் வந்து நேற்றைய தினம் பேசும்போது தவெகவில் இணைய போகிறீர்களா அப்படின்னா அதை பற்றி அவர் வந்து மறுக்கவும் இல்லை. அதே போல இது புரளி, இப்ப என்னை பற்றி தவறான தகவல்களை பரப்பி விடுறாங்க அப்படின்ற மாதிரி கூட ஒரு கருத்தை அவர் வந்து பதிவு செய்யவில்லை. சோ கிட்டத்தட்ட அவர் வந்து தவெகவில் இணைவது உறுதி அப்படின்றது திட்டவட்டமாக அவரும் முடிவு செய்திருக்கிறார். இது திட்டவட்டமாக நடக்க போகிறது அப்படின்றதும் வந்து உறுதியாகிறது. இப்ப திரு செங்கோட்டையன் போன்ற ஒரு தலைவர் அதிமுகவை விட்டு, அதிமுகவிலிருந்து அவரை நீக்கிட்டாங்க. ஆனா அதிமுக அதிமுகவிலிருந்து அவர் நீக்கப்பட்ட ஒரு தலைவர் வந்து பொதுவா வந்து ஒரு எஸ்டாப்ளிஷ் பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு தான் போவாங்க. பல பேர் அப்படி போய் திமுகவுல இணைந்திருக்காங்க, அல்லது சில பேர் வந்து பாஜகவோட போய் இணைந்திருக்காங்க. அந்த மாதிரியான நடவடிக்கைகள் எல்லாம் நாம வந்து கடந்த காலங்கள்ல பார்த்திருக்கோம். ஆனால் தவெகவில் அவர் போய் இணைவது அப்படின்றது வந்து ஆஹ் அவருடைய அரசியல் நடவடிக்கையை உறுதி செய்வது. இப்போ அவரை வந்து கட்சியில இருந்து எதிர்பாராத விதம், அவரே எதிர்பார்க்கல அவரை நீக்குவாங்க அப்படின்னு. சோ அந்த மாதிரி ஒரு கூட்டு நடவடிக்கையாக கட்சிக்குள்ள நாம வந்து இருந்து அப்படியே ஏதோ ஒண்ணு பண்ணலாம், ஒரு ரெபலா இருக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட ஒரு திட்டமிடுதலோட அவர் வந்து பசும்பொன்ல போய் திரு டிடிவி தினகரன், ஓபிஎஸ் மற்றும் வி கே சசிகலாவை சந்திக்கிறார். கட்சிக்குள்ளேயே எடப்பாடிக்கு எதிரான ஒரு அணியை உருவாக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நடவடிக்கை இருக்காரு. அப்படின்னும் போது ஆஹ் அவர் மேல ஒரு நடவடிக்கை எடுப்பாரு இபிஎஸ் அப்படின்னு தைரியமா எடுப்பாரு அப்படின்றத எதிர்பார்க்கல. ஆனா அவர் இபிஎஸ் வந்து அவரை கட்சியில இருந்து நீக்கிட்டாரு அப்படின்னு ஒண்ணு, கட்சியில் அவருக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு அப்படின்றது மிக குறைவு, பெரிய அளவுக்கு தொண்டர் பலம் அவருக்கு இல்ல, பெரிய அளவுக்கு ஆதரவும் இல்ல. அதே போல இந்த நடவடிக்கைக்கு எதிராக அவர் நீதிமன்றத்துக்கு போனார்னா நீதிமன்றத்துல என்ன சொல்லுவாங்க, எப்படி பண்ணுவாங்க, என்ன நட என்ன வந்து அவருக்கு வந்து லாபம் இருக்கிறது அப்படின்லாம் பாத்தீங்கன்னா அதெல்லாம் ஒரு நீண்ட கால ப்ராசஸ். அப்போ இமீடியட்டா பொலிட்டிக்கலா ரெலவெண்டா இருக்கணும், இமீடியட்டா பொலிட்டிக்கலா திரு இபிஎஸ் அவர்களை பலவீனப்படுத்த வேண்டும் அப்படின்னா அவருக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் வந்து திமுகவோட போய் சேர்றது அல்லது வேற கட்சிகளை போய் சேர்றது. அப்ப அவர் தவெகவை வந்து செலக்ட் பண்ணி இருக்கார் அப்படின்னு தான் பாக்குறேன். ஏன்னா தொடர்ச்சியாக திமுகவை எதிர்த்து அரசியல் செய்த ஒருவர் திமுகவில் போய் இணைவது அப்படின்றது வந்து கொஞ்சம் அவருக்கு அது வந்து சங்கடமாக இருந்திருக்கும். அதனால தவெகவை ஒரு ஆப்ஷனாக எடுத்திருக்கிறார். தவெகவை அவர் தேர்வு பண்ணியிருக்கக்கூடிய அந்த டைமிங் இருக்கு பாருங்க, அதுவும் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஆனது. அதாவது கொங்கு மண்டலத்துல அதிமுகவை பலவீனப்படுத்த வேண்டும் அப்படின்னு திமுக ஒரு பக்கம் செந்தில் பாலாஜி மற்றவர்களை வைத்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து எடுக்க எடுத்திருக்கக்கூடிய சர்வேக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா கொங்கு மண்டலத்துல தவெகவுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஆதரவு இருக்கு அப்படின்ற அந்த அந்த இடத்துல திரு Sengottaiyan அவர்களுடைய நடவடிக்கைகள், அவர் கட்சியில இணைந்தது, அதுக்கப்புறம் அவர் எப்படி கன்சாலிடேட் பண்ணி ஒரு ஸ்ட்ரக்சரை கிரியேட் பண்றாரு அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு மிக முக்கியமான ஃபேக்டராக தவெகவுக்கு அமையும். அதே போல விஜயுடைய தலைமையை அவர் ஏற்றுக்கொள்கிறார் அப்படின்றது. ரெண்டாவது வந்து இதுல என்ன ஒரு மெசேஜ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இதாகுதுன்னா, அதிமுகவில் அதிருப்தியாக இருக்கக்கூடியவர்கள், அதிமுகவுல வாய்ப்பு நமக்கு கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் வந்து மாற்றாக தவெக இருக்கிறது அப்படின்ற அந்த ஒரு டோர்ஸையும் வந்து திரு செங்கோட்டையனுடைய இந்த பயணம் அப்படின்றது வந்து ஏற்படுத்தி இருக்கிறது. இப்ப நாளைக்கு வந்து அதிமுகவில் இருக்கக்கூடியவர்கள் திமுகல தான் போய் இணையணும் அப்படின்னு கிடையாது, தாவேக்காவிலையும் போய் இணையலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தை அதிமுக தொண்டர்கள் மத்தியிலும் ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாம நீங்க இபிஎஸ் வீக்கன் பண்ணணும் அப்படின்னு அந்த அடிப்படையில திரு Sengottaiyan செயல்படும் போது அவரு மற்றவர்களை எல்லாம் யார் யாரெல்லாம் அதிருப்தியாக இருக்கிறார்கள் அவர்கள் எல்லாம் ஒருங்கிணைத்து தாவேக்காவுக்குள் கொண்டு வருவதற்கான ஒரு நடவடிக்கை மேற்கொள்வார். ரெண்டாவது, தவெகவுக்கு மிக முக்கியமாக தேவைப்படுவது என்னன்னா, பொலிட்டிக்கலா சீனியர் லெவல்ல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இவங்க எல்லாம் வந்து நம்மளை நோக்கி வராங்க அப்படின்ற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்த வேண்டும். அதிமுகவை விட்டு விட்டு இன்னைக்கு திமுகவை கடுமையாக எதிர்க்கக்கூடிய தவெகவோட எல்லாரும் வராங்க, வந்து சேர்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்றது அவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. சோ அந்த அடிப்படையில தான் திரு Sengottaiyan அவர்களுடைய இந்த முடிவு என்பது தவெகவுக்கு ஒரு புது பர்ஸ்பெக்டிவ் கொடுக்கும், ஒரு புது பெர்செப்ஷனை உருவாக்குறது, ஒரு பிம்பத்தை உருவாக்குவதற்கான ஒரு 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 நடவடிக்கையாக தான் அது இருக்கும் அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி திரு ஷபீர்.